Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை கூட சந்திக்கலையே அப்படிங்கிறது பலருடைய விமர்சனமாக இருந்த நிலையில், இன்று 5 ஸ்டார் ஹோட்டல்ல நல்ல ஆம்னி பஸ், நல்ல ஒரு குழு, இந்த பஸ் டிலக்ஸ் பஸ்ஸில் கரூர்ல இருந்து மாமல்லபுரம் வரையும் கொண்டு வந்து அவர்களை 5 ஸ்டார் ஹோட்டலில் தனி ரூம் எடுத்து தங்க வச்சு ஒவ்வொருத்தட்டையும் தனி ரூம்ல போய் தனியாக காம நேரம் கண்ணீர் விட்டு கதறி அழுது விஜய் மன்னிப்பு கேட்டுட்டாரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில இப்படி ஒரு அரசியல் சம்பவம் இதெல்லாம் நீங்க உணர்ந்திருக்கீங்களா? இதை நீங்க எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? உங்களுடைய பார்வை என்ன?
ஒவ்வொருத்தட்டையும் கால் மணி நேரம்னா ஏறக்குறைய 36 பேர் போனாங்கங்கிறாங்க. அது கொஞ்சம் எக்ஸாகரேட்.
ம்
அப்படின்னா 9 மணி நேரமாக பேசினார்.
ம்
மீட்டிங் ஆரம்பிச்சது எத்தனை மணிக்கு? 11 மணிக்குன்னா 9 மணி நேரம்னா 8 மணி வரைக்கும், 10:30க்குனாலுமே 9 மணி நேரம்னா எவ்வளோ நம்ம ஆச்சு?
10, 10:30. ஆமா ஆமா. ம்
சாயந்தரம் 7:30 வரைக்கும் இல்லை பேசணும்.
ம் ம் ம்
அப்படி இல்லை. இதெல்லாம் வந்து அவங்க உள்ள என்ன நினச்சி நமக்கு யாருக்கும் தெரியாது. ஏன்னா பத்திரிகையாளர் யாரும் அவர் உள்ள விடலை. அவங்க சொல்கிறத தான் நம்ம கேட்க வேண்டியது.
விடலை விடலை.
அவர் சொல்லணும், அல்லது சம்மந்தப்பட்டவங்க யாரெல்லாம் போயிருந்தாங்களோ அவங்க சொல்லணும். இதில் பல விதங்கள் இவர் வந்து ஒரு புதுமையான ஒரு அரசியல் கொண்டு வர்றாரு. வீக்கெண்டில் தான் போய் பொதுக்கூட்டம் நடத்துவேன்னு சொல்கிறது. அடுத்து வந்து பொதுக்கூட்டத்துக்கு வர்றவங்க வந்து மனுஷங்களாகவே மதிக்கிறது இல்லை. உள்ளே உட்காந்துட்டு லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி தான் எவ்வளோ தூரத்துக்கு வந்து தன் மேலே கிரேசியாக இருக்காங்கன்னு சொல்லி உலகத்துக்கு காமிக்கிறது. அடுத்து துரதிருஷ்டவசமான ஒரு விபத்து நடந்ததுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து உடனடியாக வந்து பதறி போய் திகைச்சு போய் ஓடி போனது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சில பேர் சொல்கிற மாதிரி அதெல்லாம் எக்கேடும் கெட்டு போட்டுன்னு சொல்லிட்டு அவர் ஓடலை. அந்த மாதிரி மனிதாபிமானம் இல்லாதவன்னு நான் நினைக்கல. ஆனால் என்ன செய்யறதுன்னு அவருக்கு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஒரு தேர்ந்த அரசியல்வாதினா இது மாதிரி சூழ்நிலையில டக்குன்னு கீழே இறங்குவாங்க. இறங்கி தன்னுடைய வாலண்டியர்ஸ்ட்டை, தன்னுடைய பார்ட்டிமெண்ட்டை முதல்ல அவங்களையும் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போங்கப்பான்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். நெல்லை கண்ணன் பற்றி நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப அழகாக தமிழ் பேசுவார். அவர் கொஞ்ச நாள் வந்து காங்கிரஸ் கட்சியிலலாம் இருந்தார். காமராஜ் மேலே அளவிருந்த பக்தி உள்ளவர். அவர் காமராஜை பற்றி ஒரு இன்சிடென்ட் வந்து சொல்லியிருக்கார். ஏதோ தடியடி நடந்ததோ ஏதோ ஒன்று நடந்து காங்கிரஸ் தொண்டர்கள் சில பேருக்கு வந்து ரத்தம் சொட்ட சொட்ட காயம் ஏற்பட்டு போச்சு.
ம் ம்.
உடனே நெல்லை கண்ணன் இவங்கெல்லாம் காமராஜ் அன்னைக்கு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். உடனே வா பொதுக்கூட்டத்தில் கொண்டு காமிப்போம், தலைவர்கிட்ட காமிப்போம், ஜனங்களுக்கும் தெரியட்டும் எந்த மாதிரி இந்த அரசாங்கம் நம்மளை கஷ்டப்படுத்து தெரியட்டும் அப்படின்னு சொல்லி இவங்களெல்லாம் கூட்டு போயிட்டாங்க. கூட்டு போய் அவங்களெல்லாம் உள்ளே போய் மேலே காமராஜ் பக்கம் ஏற்றணுன்னு முதல்ல ரத்தம் சொட்ட சொட்ட வந்தவனுக்கெல்லாம் முதல்ல சொடைய சொடையன்னு காமராஜ் அடிச்சார். இங்கே என்னடா வந்து நிற்கிறீங்க, உங்கள் அப்பனுக்கு ஆத்தாளுக்கு நான் யாரா பதில் சொல்றது? ஆஸ்பத்திரிக்கு போகணுங்கிற புத்தி இல்லை உனக்கு, காயம்பட்டிருக்க. ஆனால் எவனோ ஒருத்தர் அடிச்சாங்கிறதுக்காக நான் அரசியல் பண்ணுமா? அதில் என்னடா அரசியல், அப்படிப்பட்ட அரசியல் வேண்டி கிடக்கு, முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போ சொல்லிட்டு எவன்டா இவன் இவங்களை எங்கே கூட்டு வந்தது அப்படின்னாராம். நெல்லை கண்ணன் சொல்றாரு, நாங்கள் 5 கிலோமீட்டர் ஓடி போய் தான் நின்னோம். அடிபட்டவனுக்கு அந்த அடினா சரி, கூட்டு வந்தவனுக்கு எந்த அடி இருக்கும்?
<laughs>
<laughs> அது மனிதாபிமான அரசியல்.
ம்
இப்படி கீழ்த்தரமாக அரசியல் பண்ணக்கூடாதுன்னு நினைச்ச அரசியல் காமராஜர் பண்ணது உண்டு. அது மாதிரி அண்ணாட்டு எத்தனையோ உதாரணம் சொல்லணும், பல உதாரணங்கள் சொல்லணும். அண்ணா முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் ஒரு சப் இன்ஸ்பெக்டரோட இவரை பார்த்த உடனே கொஞ்சம் பம்முன்னாரு. ஏன்னா அண்ணா வந்து எதிர்கட்சியில் இருந்தபோது அவர் அரெஸ்ட் பண்றதுக்குன்னு கையை தூக்கி, கையை பிடிச்சி கொஞ்சம் முரட்டுத்தனமாக பிடிச்சி தூக்கி விட்டார். அண்ணாவுக்கு தோள்பட்ட வலி ஏற்கனவே உண்டு.
ம்
அந்த வலி ரொம்ப அதிகரிச்சது அந்த நேரத்தில். அதனால இவரை பார்த்த உடனே அவர் வந்து ஒரு மாதிரி ஒதுங்கி போனார். அண்ணாவுக்கு அடையாளம் தெரிஞ்சிருச்சு யார் இந்த உடனே அவரை கூப்பிட்டு, நீங்கள் உங்கள் கடமையை செஞ்சீங்க, கொஞ்சம் அதி உற்சாகத்தில் பண்ணிட்டீங்க, அந்த மாதிரி உற்சாகம் வேண்டாம், கடமையை விட்டு செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ம் ம் ஆமாம். ம் ம்
இது மாதிரி எத்தனையோ உதாரணங்கள் சொன்ன நம்முடைய அரசியல் தலைவர் வந்து சிவாஜியையும் எம்ஜிஆரும் வேறு வேறு துருவமாக இருந்து அரசியல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் சிவாஜியுடைய வண்டி கூட போன ஒரு வண்டி, சிவாஜி முன்னாடி போயிருச்சு சிவாஜி வண்டி, அதுக்கு பின்னாடி போன ஒரு வண்டி வந்து அந்த வழியில் நின்றுக்கிட்டு இருந்தவங்க வாழ்த்தி சிவாஜி கணேசன் பார்த்து கையசைக்கிறது நின்றுவங்கள 2-3 பேர் அடிபட்டாங்க. அடிபட்டு அவனை நிற்காம போயிட்டானு. சிவாஜிக்கு நடந்தது தெரியாது, ஏன்னா சிவாஜிக்கு பின்னாடி வந்த வண்டி. அதுக்கடுத்து எம்ஜிஆர் போன போது கொஞ்ச நேரம் கழிச்சு எம்ஜிஆர் பாஸ் பண்ணி போறாரு. போன போது இவங்களெல்லாம் பார்த்துட்டு விசாரிச்சுட்டு ஆஸ்பத்திரிக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு சிவாஜிட்டே சொன்ன, தம்பி இந்த மாதிரி ஓ வண்டிக்கு பின்னாடி வந்தவங்க உனக்கு தெரியாமல் பண்ணிட்டாங்கப்பா, அது உனக்கு கெட்ட பேர் ஆயிரும், அதனால நம்ம கட்சி வேறுபாடுங்கிறதெல்லாம் என்ன இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, நான் உங்களை ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சிட்டேன், ஒரு வார்த்தை அவங்ககிட்ட கேட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு போனார். இது மனிதாபிமானம்.
என்ன மாதிரி இது? அதாவது அந்த நேரத்துல தான் ரெண்டு பேரும் மாறி மாறி நாடாள கலைஞர் இருக்கிறார், நடிக்க எம்ஜிஆர் நடிக்க போட்டுலாம் அங்க கடுமையா பேசுறாரு சிவாஜி.
ஆ
அந்த காலகட்டம் தான் 80 தேர்தல் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. அந்த காலகட்டத்தில் தான் எம்ஜிஆர் அப்படி நடந்தது.
ம்
சிவாஜி வருத்தப்பட்டார், எனக்கே தெரியாம இந்த மாதிரி பண்ணிடுறாங்களே என்ன, கடைசியில் நமக்குள்ள கெட்ட பேர் வந்துடும், நீங்கள வந்து வழக்கம் போல அவர் சொன்ன வார்த்தை, நீங்கள வந்து வழக்கம் போல என்னை காப்பாற்று, பெருந்தன்மையான வார்த்தை ரெண்டு பேரும். என்ன எம்ஜிஆர் என்ன தினமா இவரை காப்பாற்றிக்கிட்டு இருந்தாரு, ஆனால் நீங்கள வந்து வழக்கம் போல என்னை காப்பாற்றிட்டீங்க அப்படிங்கிற வார்த்தையை சிவாஜி சொல்றது சரி, நமக்கு ரெண்டு பேரும் வேற வேற அரசியல் பண்ணலாம், அதனால அண்ணனுக்கு தம்பி நம்ம வந்து விலகி போயிடுவோம், அப்பா அவங்கள அனுப்பி வச்சுட்டு நீ ஒரு வார்த்தை கேட்டிருப்பா அவங்ககிட்ட, அதாவது சிவாஜி கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிற ஆவல் அக்கறை எம்ஜிஆருக்கு இருந்து, நீ ஒரு வார்த்தை கேட்டு போயிருப்பா அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பத்திரிகையில படிச்சிருப்போம்.
<laughs> ம்
உண்மையில நடந்தது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் நேரில் போய் யாராவது சிவாஜி எம்ஜிஆர் போய் பார்த்தோமா அல்லது கேட்டோமா, ஆனால் பத்திரிகையில் இந்த செய்திகள் வந்திருக்கு அந்த காலத்தில். ரெண்டு பேருக்கு இடையில இந்த நாகரிகம் இருந்தது, ரொம்ப அளவுக்கு மீறின பண்பும் நாகரிகம் இருந்தது. தன்னுடைய கட்சி ஆட்கள் வந்து, அல்லது கட்சி ஆட்கள் பொதுமக்கள் யாராவது ஒருத்தர் தன்னுடைய கூட்டத்துக்கு வந்தவங்க ஒரு எம்ஜிஆருக்கு வந்து அவருடைய படம் பார்க்கறதுங்கிற ஆவலில் வந்து ரத்த தானம் பண்ணி, அந்த ரத்த தானம் பண்ண வந்த ரூபாய் எடுத்து போய் எம்ஜிஆர் படத்துக்கு, ஆமாம், எம்ஜிஆர் டிக்கெட் வாங்கிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா, நாடோடி மன்னன் தான் நினைக்கிறேன். நாடோடி மன்னன் ஏதோ ஒண்ணு.
இதை அந்த ரத்த தானம் பண்ண டாக்டர் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டார். உடனே எம்ஜிஆர் ஒரு வேண்டுகோள் கொடுத்தாரு, என் படம் பார்க்கறதுக்கு உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா நீங்கள் என்கிட்ட சொல்லி அனுப்புங்க, நான் உங்களுக்கு காசு கொடுக்குறேன், உங்கள் ரத்தத்தை தயவுசெய்து இப்படி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புனார். இன்னைக்கு சில பேர் இருக்காங்கல்ல, ஒரு கேரவனில் வந்தால் இத்தனை பேர் வந்து இத்தனை மணி நேரம் காத்திருந்தா தன்னோட பேர் வருதுன்னு நினைக்கிறாங்கல்ல, அப்படி அவர் நினைக்கல. இப்போ விஜயுடைய பாலிடிக்ஸ் ஆரம்பத்திலிருந்தே குளறுபடியாக தான் இருக்குது. இப்போ துக்கம் கேட்கறதுக்கு என்னங்க, துக்கத்தில் சம்மந்தப்பட்டவங்க என் வீட்டுக்கு வா துக்கம் கேட்குறேன்னு எங்கேயாவது சொல்லுவாங்களா? எங்கேயாவது இதை கேள்விப்பட்டிருக்கோமா? முதல்ல அந்த இடத்துக்கு போகிறதுன்னா சரி, இவர் வந்து லார்டு லபக்தாஸ் மாதிரி ஒரு இது இன்ஸ்ட்ரக்ஷன் டிஜிபிக்கு, அந்த இடமே வந்து கிரீன் காரிடார் ஆக்குங்க, ரோட் பிளாக் ஒன்று கூட இருக்கக்கூடாது, பொதுமக்கள் என்னை வந்து பார்க்கக்கூடாது, இவன் அரசியல்வாதி, ஒரு பொதுமக்கள் என்னை வந்து இது பண்ணி பொதுமக்களை தடுத்து நிப்பாட்டணும். சரி, அடுத்து பத்திரிகையாளர்களையும் தடுத்து நிப்பாட்டிடணும். இப்போ தான் பிஜேபியோட நெருக்கமாக போகிறாங்கலாம் செய்தி வருது. அப்போ பிரதம மந்திரி என்னென்ன செய்கிறாரோ அதெல்லாம் இவரும் ஆரம்பிச்சிட்டார் போல, பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடாது அப்படின்லாம் இவரும் ஆரம்பிச்சிட்டார் போல. இதனால இது எல்லாமே தவறு. இப்போது நம்ம திரும்ப திரும்ப தவறு தவறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். சம்மந்தப்பட்டவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா ரெண்டு விதமான அபிப்பிராயம் அவங்களுக்கு மத்தியில் இருக்கு. சில பேர் சொல்றாங்க, பிள்ளைகளை பறிகொடுத்தவங்க, உறவினர்களை பறிகொடுத்தவங்க, பாவம் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பேசுறவங்க இருக்காங்க. அடுத்து இன்னும் சில பேர் இப்போ இதுக்கு போனாரு, கூட்டு போனாரு. நேத்தே ஒரு செய்தி படித்தேன், ரெண்டு பேராவது சொல்லியிருந்திருக்காங்க, அது என்னங்க நான் என் மனைவி இழந்து தவிச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த நேரத்தில் அவரை போய் நான் எதுக்கு பார்க்கணும், துக்கம் விசாரிக்கணும்னு அவர் தானே இங்கே வரணும் அப்படின்னு ஒருத்தர் வருத்தப்பட்டிருக்காரு.
ம்
இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, அப்படியெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு போய் நிற்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. குழந்தைகளை இழந்தோன்னு நினைக்கிறேன். அப்போ அப்படிப்பட்டவங்களும் இருக்காங்க. இப்போ இதெல்லாம் எடுத்துட்டு போனால் சின்ன குழந்தைக்கு வந்து அழுகிற சின்ன குழந்தைக்கு மிட்டாய் கொடுத்தா சரி, சின்ன குழந்தை அழுகை நிப்பாட்டிடும் இல்லையா? இப்போ ஏழை எளியவர்கள், 5 ஸ்டாரை பார்க்காதவங்க, லக்ஸரி கோச்சை பார்க்காதவங்க, அவங்களுக்கு இதையெல்லாம் கொடுத்து சரி பாவம் இவர் நல்ல மனுஷன் இல்லைன்னா இதெல்லாம் செய்வாரா, நம்ம மேலே வந்து பரிவு இல்லாமல் இதெல்லாம் செய்வாரா அப்படிங்கிற ஒரு நினைப்பை உருவாக்க முடியும். அது எந்த விதமான கஷ்டம்.
ம்
இன்னொன்று, எப்போ பார்க்குறாங்க, முதல்ல போகலை, போனா சரி 16வது நாள் துக்கம் அனுஷ்டிச்சுக்கு அப்புறம் தான் போகணும்னு வச்சிருக்கோம் அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் சொன்னார்.
ம்.
16வது நாளும் கடந்துருச்சு. அதுக்கப்புறம் இவர் வந்து போகலை. கேட்டால் இப்போ என்ன சொல்றாரு, இல்லை எங்களுக்கு கல்யாண மண்டபம் கிடைக்கல. ஏன் கரூருக்கு போகிறோன்னா நாமக்கல்ல கிடைச்சது, கல்யாண மண்டபம் கிடைக்கல, கரூரில் கிடைக்கல. சரி நாமக்கல்லையாவது அவங்க பக்கத்தில் போய் பார்த்துருக்கலாம்ல. இல்லை அது நாமக்கல்ல போய் பார்க்கக்கூடாது, அதனால சென்னையில் வந்து பார்க்க சொன்னோம். இது எப்படி இருக்கு?
நாமக்கல்ல பார்க்கறது சென்னைக்கு வந்து பார்க்க வைக்கலாம்.
சென்னைக்கு வந்து பார்க்க சொன்னோம். அப்படி இது எல்லாமே வந்து
கரூர்ல இருந்து மாமல்லபுரம் பக்கம் போல, நாமக்கல் தான் தூரம் போல. கரூர்ல இருந்து மாமல்லபுரம் ரொம்ப பக்கம் போல.
இவர் செந்தில் கேள்வி கேட்டிருக்காரு அவரோட வீடியோவில், ஏன்னா அது பக்கமா அப்படின்னு சொல்லி. செந்தில், நான் செந்தில் மாதிரி பேச மாட்டேன், அவர் காரசாரமாக பேசுவார், எனக்கு அது மாதிரி பேச தெரியாது. ஆனால் செந்தில் பேசுறதுல வந்து உண்மைதான் இருந்திருக்கு, இது வரைக்கும் பொய் இருந்ததில்லை. அதனால அவர் இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கேள்வி எல்லாருமே கேட்குறாங்க. இப்போ நானும் கேட்குறேன், நீங்களும் கேட்குறீங்க. ஏன் இந்த மாதிரி வந்து சென்னையில் வந்து அவங்கள சந்திக்கணும்? இது என்ன மரியாதை? இறந்தவங்களுக்கு கொடுக்குற என்ன மரியாதை? அடுத்து இறந்த உடனே அந்த இடத்த விட்டு போனது ஒரு திகைப்பினால போயிட்டாரு அப்படின்னா பத்திரிகையாளர்களை ஏன் சந்திக்கலை? பத்திரிகையாளர் ஏன் சந்திக்கலைன்னா ஒரே காரணம் தான், பயத்தினால சந்திக்கலை. நம்மளை பிடிச்சி கேள்வி கேட்டு குடஞ்சிருவாங்களே, அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சந்திக்கல.
ம்
16வது நாள் துக்கம் அனுஷ்டிக்கணும்னு சொல்றவரு, தீபாவளிக்கு வேட்டு போடாதீங்கன்னு தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு செய்தி கொடுக்கிறவரு, ஏன் ஆயுத பூஜை கொண்டாடினாங்க?
அந்த நிகழ்வு நடந்த கொஞ்ச நாள்லயே அந்த கேரவான் எதுக்கு ஆயுத பூஜை கொண்டாடினாங்க? இந்த கேள்விகள்லாம் மக்கள் மத்தியில் எழுப்ப. அப்போ பொய்யும் புரட்டும் தானே இருக்கு. என்ன வெளிப்படைத்தன்மை இருக்கு? என்ன உண்மை இருக்கு? எப்படியாவது இதுல இருந்து மீண்டு வரணும். அப்புறம் இன்னொன்னு கேட்குறேன், இத்தனை நாள் கழிச்சு சிபிஐ விசாரணைன்னு சொல்லி போனதுக்கு அப்புறம் சிபிஐ விசாரணை இது அத்தனை பேரையும் கூப்பிடுவாங்க சிபிஐல. எனக்கு தெரியும் சிபிஐ விசாரணை எப்படி நடக்கும். அப்போ ஜனங்கள் என்ன யோசிப்பாங்க? இத்தனை நாள் எங்க பக்கமே வரல, இப்போ எங்களையெல்லாம் கூப்பிட்டு இவ்வளோ உபசாரம் எதுக்கு? நாளைக்கு சிபிஐல வந்து உங்களை பற்றி எதுவும் நாங்கள் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காகவா அப்படிங்கிற சந்தேகம் அவங்களுக்கு வராதா? அல்லது ஜனங்களுக்கு வராதா? இவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு இப்போ தாஜா பண்ணுறாங்க, சிபிஐல இவருக்கு எதிராக யாரும் எந்த வார்த்தையும் சொல்லிடக்கூடாதுன்னு அப்படிங்கிற பயத்தில் தாஜா பண்ணுறாங்க அப்படிங்கிற சந்தேகம் ஜனங்களுக்கு வராதா? ஏன் இந்த சந்தேகங்கள் எல்லாம் கிளப்பணும்? ஒரு முதிர்ச்சியான அரசியல் தலைமை எப்படி நடந்திருக்கணும்?
ம்
அப்படி விஜய் வந்து நடக்கலை. இதுதான் உண்மை. அடுத்து காயப்பட்டவங்களுக்குலாம் 2 லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னார்.
ம்
என்னாச்சு?
ம்
வழக்கம் போல் ஒவ்வொரு சாக்கா வருது. காயப்பட்டவங்க லிஸ்ட்டை கேட்டுட்டு இருக்கோம். எது சரியான அதிகாரப்பூர்வமான லிஸ்ட்டாக இருக்கும்? அரசாங்கம் கொடுக்குறது அதிகாரப்பூர்வமான லிஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அரசாங்கம் கொடுக்குற லிஸ்ட்டை தவறுன்னு நம்ம கண்டுபிடிச்சோம்னா அரசாங்கத்தை மேலே நம்ம குற்றம் சொல்ல முடியும். அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தர் சொன்ன லிஸ்ட்டில் வந்து நம்ம செஞ்சோம்னா அந்த லிஸ்ட்டில் தவறு இருந்ததுன்னா எல்லாரும் நம்மளை தான் குறை சொல்லுவாங்க. நீ என்ன கிராஸ் வெரிஃபை பண்ண அப்படி பண்ணிட்ட அப்படின்னு நம்மளை தான் சொல்லுவாங்க.
ம் ம்
இப்போ அரசுகிட்ட கேட்க வேண்டியதானே? கேட்டு யார் யாரெல்லாம் காயம்பட்டவங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சா அரசே கொடுத்துருக்காங்க ஒரு லிஸ்ட் இருக்கு, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் கொடுத்துருக்காங்க ஒரு லிஸ்ட் இருக்கு, அதுலேருந்து செய்ய வேண்டியதானே? ஏன் செய்யலை? இந்த கேள்விகள் எல்லாமே எழும். அப்போ எல்லாமே ஒரு சமய சந்தர்ப்ப போக்கு, உண்மையான ஒரு துக்கம், ஒரு அரவணைப்பு இவர்கிட்ட இல்லை. அது எனக்கு சந்தேகமே இல்லைங்க. இவர்கிட்ட உண்மையான அரவணைப்பு இல்லை அப்படின்னு எனக்கு சந்தேகமே இல்லை.
ம் ம்
ஏன்னா என்னைக்கு தண்ணி வேணும்னு கேட்டவங்க வாட்டர் பாட்டில் தூக்கி எறிஞ்சாங்களோ அந்த அலட்சிய போக்கு இருக்கு.
ம் ம்.
அதுலேருந்து எனக்கு தெரியுது இவங்களெல்லாம் எப்படி வச்சிருக்காரு அப்படின்னு. இதுதான் உண்மை.
இல்ல, அது அவருக்கு தப்புன்னு கூட தெரியல.
அடுத்து
என்ன நம்ம மக்கள்கிட்ட அப்படி ஒரு தண்ணி பாட்டில் அப்படி தூக்கி போடுறதுங்கிறது ஒரு தப்பான உடல் மொழி, அந்த பாடி லாங்குவேஜ் வேற மாதிரி கன்வே பண்ணணும்னு தெரியல.
தப்புன்னு கூட தெரியல.
இல்ல இந்த ரசிகர் கூட்டத்துக்கு இது போதும், நான் வாட்டர் பாட்டில் எரிஞ்சா என்ன, நான் எதை எரிஞ்சாலும் இவன் ரசிக்க தான் போறாங்கிற அந்த அலட்சியமா.
அந்த காலத்தில் கூலின்னு ஒரு படம் வந்துச்சு, அமிதாப் பச்சன் நடித்த படம். அதில் அமிதாப் பச்சனுடைய சின்ன வயசாக ஒரு சின்ன பையனை காமிப்பாங்க. அவர் வந்து பீச்சில் வந்து ஷூ பாலிஷ் போட்டுக்கிட்டு இருப்பார். இதில் பீச்லேயும் மும்பையில்.
ஆமா ஆமா ஆமா.
அப்போது அந்த பெரிய மஃபியா லீடர் பின்னாடி இவருக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டராக இவரை கார்டியன் மாதிரி இருக்கிறவர் அன்னைக்கு வந்து ஷூ பாலிஷ் போட்டு அந்த 10 பைசா வந்து தூக்கி போடுவார்.
ம்
அந்த பையன் சொல்லுவான், சாஹேப் ஹாத் மே தேதானா, கையில் கொடுங்க, என்ன தூக்கி எறிகிறீங்க அப்படிம்பா.
ம் ம்
அவர் அப்ரிஷியேட் பண்ணுவார், இந்த பையனுடைய தன்மானத்தை பாரு அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ணுவார்.
ம்.
இது மாதிரி தாங்க எல்லாருக்குமே தன்மானம் இருக்கு.
இல்ல, இந்த படம் தமிழ்ல வந்துச்சு, தீ, ரஜினி நடிச்ச படம் தீ. அதே காட்சி, அதே காட்சி, ரஜினி அதே காட்சி இருக்கு.
ஓ அச்சா அச்சா, ஓ
நீங்க சொன்ன சூப்பர் காட்சி அப்படியே இருக்கு.
அச்சா அச்சா அச்சா, நான் படம் ம்
நான் ஒன்றும் பிச்சை எடுக்கல, சம்பளத்தை கையில கொடு பணத்தை அப்படின்னு கேட்பாப்புல.
அது மாதிரி வர்றவங்களுக்கு முதல்ல இந்த ஏற்பாடெல்லாம் பண்ண, இதெல்லாம் இவங்க மேலே தாங்க தப்பாக போகும்.
ம் ம்
இப்போ செக்யூரிட்டி வந்து சரியாக செய்யலைன்னு சொல்லி ஒரு பொருளையை கிளப்பி விடுறாங்கன்னு வைங்க. இப்போ அப்படி ஒரு பொருளையை கிளப்பிட்டு இருக்காங்க. சரி, வந்திருக்கிறவங்களுக்கு மீட்டிங் வர்றவங்களுக்கு தண்ணி கொடுக்க வேண்டியது 7 மணி நேரம் உட்கார வச்சுன்னா ஃபுட் பேக்கெட் கொடுக்க வேண்டியது யார் ரெஸ்பான்சிபிலிட்டி? கவர்மெண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியா? ஏன் செய்யலை? அந்தந்த கட்சிகள் தான் செய்யணும். இப்போ இதில் வெஸ்ட் பெங்காலில் வந்து என்ன சிஸ்டம்னா, நாங்கள் வந்து வாட்டர் டேங்க் வந்து டக்குன்னு அவங்க கேட்ட உடனே அதுக்கு ஒரு வாட்டர் டேங்க்கு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து கொடுக்கணும். கொடுத்து வாட்டர் டேங்க் எங்கிட்ட வாங்கிட்டு போகணும் கவர்மெண்ட்லேருந்து.
ம்
நான் வந்து சொல்லி நீங்கள் லெட்டர் கொடுத்துருங்க, குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுப்போம், லெட்டர் கொடுத்துருங்க. லெட்டர் கொடுக்குற 2 நிமிஷம் தான் ஆகும், வாட்டர் டேங்க் அனுப்பிடுறேன். அந்த பணம் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா ஜனங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கக்கூடாது.
ம்
அதே மாதிரி எல்லா அரசியல் கட்சிகளும் அதே மாதிரி கரெக்டாக அந்த பணத்தை வந்து டெபாசிட் பண்ணிடுவாங்க. அப்போ இவங்க வந்து அது மாதிரி கவர்மெண்ட் வந்து கேட்டிருக்கலாமே.
ம்
கவர்மெண்ட்டை கேட்க வேண்டிய தேவையில்லை. அந்நேரம் நாங்கள்லாம் வந்து சப் கலெக்டர் இருந்தபோது அந்த வாட்டர் பாட்டிலாம் கிடையாது, வாட்டர் டேங்கரை தான் அனுப்புவோம். அங்கே ஒரு பெரிய வாளியில் வந்து தண்ணி எடுத்து வச்சுட்டு நாங்கள் ஒரு 7-8 டம்ளர் வச்சுருப்போம். எல்லாரும் ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்து எடுத்து தண்ணியை குடிச்சு போவாங்க. அப்படித்தான் ஏற்பாடு அந்த காலத்தில். இன்னைக்கு உள்ள மாதிரி வாட்டர் பாட்டில் அன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு எந்த டேங்கரும் தேவையில்லையே. நீங்கள் பாட்டு வாட்டர் பாட்டில் வச்சுருந்தோன்னா ஹாஃப் லிட்டர் பாட்டில் டக்கு டக்குன்னு எல்லாரும் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கலாமே. போஸ்ட்மார்ட்டத்தில் வந்து மருதையன் வந்து தன்னுடைய பெயர்னு சொல்லியிருக்காரு, மருதையன் நினைக்கிறேன். போஸ்ட்மார்ட்டத்தில் வந்து சொல்லியிருக்காரு ரிப்போர்ட் படி இது வந்து டீஹைட்ரேஷன் ரொம்ப இருந்தது. யார் யாரெல்லாம் அசிஃபிக்சேஷன், டீஹைட்ரேஷன் இதெல்லாம் இருந்ததன் காரணமாக அவங்க இறந்துருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு.
ம் ம்.
டீஹைட்ரேஷன் வந்தது காரணம் தண்ணி இல்லாததுதான்.
ஆமா. அப்ப அதுக்கு யார் காரணம்? அதுக்கு யார் காரணங்கிற கேள்வி இருக்குல்ல.
அதுக்கு யார் காரணம்? இந்த அரசியல் கட்சி தான் காரணம். இந்த அரசியல் கட்சி காரணம்னு சொன்னோம்னா உடனடியாக புஸ்ஸி ஆனந்த் வந்து என்ன சொல்றாரு, நாங்க எங்க காரணம், எங்க மாவட்ட செயலாளர் போய் கேளுங்க, அவர் தாங்க காரணம், இது ஒரு கட்சி, இதை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு?
ஆமா. ம். அதாவது கூட்டம் கூடினது மாவட்ட செயலாளருக்காண்டி இல்லை, யாருக்காக காத்திருந்தாங்களோ மாவட்ட செயலாளருக்காக காத்திருக்கல. இது எதுக்குமே மாவட்ட செயலாளருக்காக நடக்கல. ஆனா சம்பவம் நடந்த உடனே நீ தானே ஆர்கனைசர்னு அந்த அப்பாவையை காட்டி கொடுத்துட்டு ஓடுறாங்க.
ஆமா. இப்ப அடுத்து இன்னைக்கு வந்து ஹைகோர்ட் வந்து நெறிமுறைகள் வகுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. கூட்டங்கள்லாம் நடத்துறதுக்கு 10 நாளைக்குள்ள பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டை கேட்டிருக்காங்க.
ம்
சிம்பிள், இனிமேல் மைதானத்தில் தான் கூட்டம் நடத்தணும்,
ம் ம்
இந்த மாதிரி ரோட்டோரத்தில் இனிமேல் கிடையாது அப்படின்னு சொல்லிடுவாங்க கவர்மெண்ட் வந்து. That's what they're going to say.
ம் ம்
இப்போ இதில் வந்து ஸ்ட்ரீட் கார்னர் மீட்டிங்கிறது ஒரு பெரிய சோஷியல் கான்செப்ட். இப்போ சிபிஎம் வந்து ஸ்ட்ரீட் கார்னர் மீட்டிங் தான் நடத்துவாங்க, கல்கத்தாலேருந்து ஆரம்பித்து கிராமத்து வரைக்கும்.
ம்
ஆனால் அந்த ஸ்ட்ரீட் கார்னர் மீட்டிங்க்கு யார் போவாங்க?
ம் ம்.
அந்த உள்ளூர் வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர். ஏன்னா அவங்க எல்லாருக்கும் வந்து போதுமான இஷ்யூஸ் பற்றி ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. இந்தந்த இஷ்யூலாம் முக்கியம், நாட்டை பாதிக்குது, ஜனநாயகத்தை பாதிக்குது, நம்முடைய கட்சியை பாதிக்குது, நம்முடைய கட்சியுடைய அரசாங்கத்தை பாதிக்குது, அதெல்லாம் பேசுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அவங்க அவங்களுடைய ஆட்கள் ஒரு கிராமத்தில் வந்து ஒருத்தர் போய் நின்னாருன்னா, அந்த கிராமத்தை சேர்ந்து ஒரு போய் நின்னாருன்னா 3000 பேராக வர போகிறாங்க, 200 பேர் வருவாங்க, அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க வருவாங்க. இவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போவார். இதே ஸ்ட்ரீட் கார்னர் மீட்டிங் சொல்லுவாங்க. இவங்க ஏன் தெரியுமா ஸ்ட்ரீட் கார்னர் மீட்டிங் போட முடியாது? சாமி, இவங்களுக்கு தொண்டரே கிடையாதே.
ரசிகர் தானே இருக்காங்க, தொண்டர் எங்க இருக்காங்க?
<laughs>
புரிஞ்ச தொண்டர் எங்க இருக்காங்கன்னு கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்கணும். தலைவருக்கு புரிஞ்சிருக்கா? விஜய்க்கு இதெல்லாம் என்னன்னு தெரியுமா?
ம். <laughs> ரொம்ப ரொம்ப வேடிக்கையான, வினோதமான, ஒரு வகையில் வெட்கக்கேடான, ஆபத்தான ஒரு விஷயத்தை தான் நோக்கி தான் இந்த கட்சி, இந்த கட்டமைப்பு, இந்த ரசிகர்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க.
இதுதான் பிரச்சனை.
இப்போ ஒரு சில பேர் நாங்கள் எதுக்கு அவரை பார்க்கணும்னு கேட்டிருக்காங்கல்ல, அவங்க நாளைக்கு சிபிஐ விசாரணையில இவருக்கு எதிராக கூட சொல்லலாம்ல, ஏங்க இவரை பார்க்க போய் தாங்க இதானுச்சு இந்த தண்ணி. நீங்கள் சொன்ன கூட போஸ்ட்மார்ட்டம்ங்கிற கான்செப்டுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதில் டீஹைட்ரேஷனால தான் உயிர் போச்சுன்னா இதெல்லாம் சிபிஐ வந்து நேர்மையாக விசாரிக்கும் பட்சத்தில், அழுத்தம் கொடுத்து விசாரிக்கும் பட்சத்தில் விஜய்க்கு எதிராக தானே போகும் அது.
இவரை பார்க்கறதுக்காக போனோங்கிறது வந்து விஜயுடைய தப்பு கிடையாது, அது ரசிகருடைய தப்பு. இவரை பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டத்தில் போய் மாட்டிக்கிட்டது.
ம் ம்
ஆனால் பெண்களுக்கு வந்து குழந்தைகளோடு வந்த பெண்கள், வயோதிகர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து எல்லாருக்குமே தண்ணி ஏற்பாடு பண்ணாமல் விட்டது கட்சியுடைய தப்பு, ரொம்ப பெரிய தப்பு.
ம் ம்.
அது வந்து நிச்சயமா இது மர்டர் not culpable, இது ஆங்கிலத்தில் ஒரு ஃப்ரேஸ் சொல்லுவாங்க அது, ஆமாம், culpable homicide not amounting to murder அப்படின்னு சொல்லுவாங்க.
ஹோமோசைடு. ம் ம்.
அதாவது இறப்பு ஆனால் கொலை அல்ல, இறப்பிற்கு காரணம் கொலை அல்ல.
கொலை அல்ல, ஆமாம், இறப்பு காரணம்.
ஆமாம்.
ம்
அப்போ அதில் வந்து இந்த கட்சிக்காரங்க நிச்சயமாக மாட்டிக்குவாங்க, சந்தேகம் இல்லாம மாட்டிக்குவாங்க. கட்சிக்காரங்க மாட்டும்போது இவர் தான் மாட்டிக்குவார்.
ம் ம்
ஏன்னா இவற்றையும் கேள்வி எழும், உங்களுடைய கட்சிக்கு வந்து எங்க கடைசியில் யாருங்க கட்சிக்கு?
ம் ம்
இப்போ இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட துறையில் நான் வந்து ஃபினான்ஷியல் அட்வைஸரில் இருந்தேன். அதில் வந்து ஒரு கேபினெட் நோட்டு ஒன்று தவறுதலாக இருந்தது. அப்போது அந்த கேபினெட் அந்த அந்த துறையுடைய இவருக்கு செயலாளர் மேலே தான் நீங்கள் வந்து சொல்லணும்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க.
ம்
நான் சொன்னேன், இது 7 பேர் கையெழுத்து போட்டு வந்திருக்கு, எந்த இடத்துல இந்த தவறு நடந்ததுங்கிறது இன்னும் எனக்கு வந்து ஆதாரப்பூர்வமாக நீங்கள் எந்த ஆவணமும் காமிக்கலை. அப்படி இருக்கும்போது துறை செயலாளர் தான் தப்பு பண்ணாருன்னு நான் எழுத முடியாது. ஆனால் மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி துறை செயலாளருக்கு தான். அங்கே என்ன தப்பு நடந்தாலும் அவர் தான் பொறுப்பு, என்ன நல்லது நடந்தாலும் அவர் தான் பொறுப்பு. அந்த அளவில் சொல்ல முடியுமே ஒழிய அவர் தான் தப்பு பண்ணார், வேணும்னே தப்பு பண்ணார்னு சொல்ல முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அது கூட அந்த அந்த நேரத்தில் உள்ள அதிகாரிகளுக்கு என் மேல் ரொம்ப வருத்தம். ஏன்னா அந்த ரிட்டையர் ஆன செயலாளர் இப்போ எப்படியோ போட்டு பார்த்தணும்னு பார்த்தாங்க. I refused. I said it cannot be done. இப்போ இதுலேயும் வந்து அல்டிமேட் மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி நிச்சயமா விஜய்க்கு தான், சந்தேகமே இல்லாமல். இப்போ மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிக்காக கேஸ் போட முடியாது. ஆனால் என்ன தெரியுமா சொல்ல முடியும்?
ம்
நீ தலைமை பொறுப்புக்கு தகுதி இல்லாதவன்னு காமிச்சிட்டோன்னு நிச்சயமா சொல்ல முடியும்.
ம். அதான் நீதிமன்றம் அப்பயே சொல்லிருச்சே. இந்த வார்த்தையை சொன்னதுக்கு தான் நீதிபதி திமுக காரர்னு சொல்லி டிவிகே சமூக வலைதளங்களில் போட்டு அதுவும் ஒரு இஷ்யூ ஆச்சு.
ஆமா. <laughs>
நீதிபதி எப்படி விமர்சிக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனமாச்சு. ஸோ இப்போ இந்த சிபிஐ விசாரணையெல்லாம் நெருங்கிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் அவர்களை நல்ல ஒரு தனி ரூம் போட்டு ஒவ்வொருவரிடம் நீங்கள் சொன்ன மாதிரி காம நேரம் தொடர்ந்து பேசினாரான்னு தெரியல. ஆனால் வரக்கூடிய செய்தி காம நேரமும் ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு குடும்பத்திட்டையும் அவர் அழுதாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. ஐ மீன் ஒரு கலங்கியிருக்கலாம், ஒரு வருத்தத்தோடு பேசியிருக்கலாம், சாரின்னு மட்டும் சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒரு இன்டர்பிரேஷனில் அழுதுட்டாரு, கதறிட்டாரு, கண் கலங்கிட்டாருன்னு கூட சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ தூரம் ஒரு மகாபலிபுரம் வரையும் கூப்பிட்டு ஒரு சிறப்பாக பயங்கரமான ஏற்பாடுகள், ஆடம்பர ஏற்பாடுல அவர் போட்டதுக்கு சிபிஐயும் ஒரு காரணம்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களாம் இப்போ ஒரு வகையில சாட்சிகள் தானே. இந்த சம்பவம் குறித்து விசாரிக்கும் போது முதன்மை சாட்சிகள் இவங்க தானே.
அப்படிப்பட்ட ஒரு நினைப்பு வருவது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. இந்த நேரத்தில் கூப்பிட்டு ஸோ
ம் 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 பார்ப்போம் இவங்க அடுத்த கட்டம் இந்த அரசியல் எப்படி போகுதுன்னு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி கேள்விகள் சிபிஐ, பிஜேபி, சிபிஐ கிடைச்ச உடனே நீதி வெல்லும்னு அவங்க ஒரு எக்ஸலத்தில் பதிவிட்டது. இது எல்லாமே சந்தேகம் வருது. மாநில அரசு கட்டுப்பாட்டிலிருந்து விலகணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் போனால் சந்தோஷப்படுறாங்க, அவங்க கட்டுப்பாட்டுக்கு போனால். அப்போ இவங்க பிஜேபி கண்ட்ரோலில் இருக்கிறாங்களா, இதை வச்சு அலையன்ஸுக்கு நிர்பந்திக்கப்படுறாங்களான்னு போன்ற பல்வேறு விஷயங்கள் நடக்குது. பார்ப்போம் இது எல்லாம்.
எனக்கு ஒரே ஒரு ஒன்றே ஒன்று தாங்க சொல்ல விரும்புகிறேன். அந்த காலத்தில் காதலிக்க நேரம் இல்லைன்னு ஒரு படம் வந்துச்சு. டிஎஸ் பாலையா, நாகேஷ் இதெல்லாம் நடித்த படம்.
ஸ்ரீதர் படம், ம்
நாகேஷ் வந்து டிஎஸ் பாலையாவுடைய பையன்.
ம்
நாகேஷ் யாரை கதாநாயகியா தன்னுடைய படத்துக்கு சினிமா எடுக்க போறேன்னு போவார். கதாநாயகியா நடத்துன்னு சொல்லி பார்க்குறாரோ சச்சு, அவங்க அப்பா வந்து டிஎஸ் பாலையாவுடைய எஸ்டேட் மேனேஜர். இவர் அங்கே போய் நிற்பார், கதாநாயகி வீட்டுக்கு போய் நிற்பார். உடனே அவர் வந்து கேட்பார், எம்மா எங்கள் சினிமா படம் டைரக்டர் பாருங்கன்னு சொல்லி சச்சு சொன்னோன்னே, டைரக்டரா இது நம்ம தம்பி அப்படிம்பாரு.
ம்
என் முதலாளி பையன் நம்ம தம்பி அப்படிம்பாரு.
ம் ஆ ஆ ஆ
உடனே அவர் கேட்பாரு, ஏன் என் மூஞ்சியை பார்த்தா டைரக்டர் மாதிரி தெரியலையாம்பாரு. அதுக்கு அவர் சொல்லுவார், தம்பி உனக்கு ஏன் தம்பி இந்த வீணான வேலையெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்பாரு.
ஆ ஆ
நிஜமாவே விஜயை பார்த்து நான் கேட்குறேன், உங்களுக்கு ஏன் தம்பி இந்த வீணாத வேலையெல்லாம்?
ஆ
உங்களால் முடிகிற காரியமே கிடையாது, இது உங்களுக்கு தெரிஞ்ச காரியமே கிடையாது. யாரோ சில பேர் தூண்டி விட்டு கடைசியில் நீங்களே மாட்டிக்கிட்டு முடிக்க போறீங்க. இது மட்டுமா ஒரு விபத்துன்னு சொல்லி நடக்க போகுது? இது மாதிரி இன்னும் எத்தனை நடக்க போகுதுன்னு யாருக்கு தெரியும்?
ம்.
ஒரு தெளிந்த அரசியல்வாதி முதல்ல இப்படிப்பட்ட விபத்தே நடக்காத சூழ்நிலையை உருவாக்குவார். எல்லாத்தையும் மீறி ஒரு விபத்து நடந்ததுனாலும் உடனடியாக அதை டேக்கிள் பண்றது எப்படின்னு சொல்லி தெரிஞ்சவரா இருப்பார். இதே இது எம்ஜிஆருக்கு வந்து நடந்திருந்ததுன்னா, அவருடைய கூட்டத்தில் நடந்திருந்ததுன்னா, அவர் ஸ்டேடியத்திலிருந்து கீழே குதிச்சிருப்பாரு. அவர் கூடவே வந்து அவருடைய 10, ஆமா, அவர் கூடவே அவருடைய 10 கார்டும் சுத்தி வந்து நின்றுப்பாங்க.
எம்ஜிஆர் குதிச்சிருப்பாரு. அல்ல, ஆனா எம்ஜிஆரையும் பவுன்சர் வச்சிருந்தாருங்கிற மாதிரி தானே இவங்க சொல்றாங்க. எம்ஜிஆரும் வச்சிருந்தாரு.
இல்ல எம்ஜிஆர் அவங்க அவர் பவுன்சர் வச்சிருந்தாருங்கிறதே யாருக்கும் தெரியாதுங்க. இப்ப ராமகிருஷ்ணன் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டார், 90 வயசுக்கு மேல.
ம் ம் ம்
அவருடைய பவுன்சர் தான். அவர் ரொம்ப அழகா ஒரு தடவை சொல்லியிருக்காரு. அதாவது எம்ஜிஆர் போகும்போது இவங்க 10 பேர் கூட நிற்பாங்க.
ம்
எம்ஜிஆர் வந்து வயசான இவங்க பாட்டிமாரெல்லாம் என் மகனை கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டி பிடிச்சிக்குவாங்க. சின்ன பையன் குழந்தைய கூட்டு வந்து பேரு சூடணும்னு சொல்லுவாங்க. இது மாதிரி எல்லாம் நடக்கும். எல்லாத்துக்கும் அவர் வந்து மக்களோட சேர்த்து இருக்கும்போது இந்த 10 பேரும் கூர்மையா கூட்டத்தை கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எவனாவது ஒருத்தன் சரியில்லாத ஆளு, இந்த ரசிகர் கூட்டத்துக்கு பொருந்தாத ஆளு, எம்ஜிஆரை நேசிக்கிற கூட்டத்துக்கு பொருந்தாத ஒருத்தன் நினைச்சா சத்தமே இல்லாம அவனை பின்கழுத்தை பிடிச்சி அந்த இடத்த விட்டு போயிட்டு போயிரு. எந்த சத்தமும் இருக்காது, யாருக்கும் தெரியாது.
ம்.
ஆனா எம்ஜிஆருடைய செக்யூரிட்டிக்கு எந்த இடைஞ்சலும் வராது. எம்ஜிஆர் மக்கள்கிட்ட இருக்கிற நெருக்கத்துக்கும் எந்த இடைஞ்சலும் வராது. அதுதான் ஒரு உண்மையான தலைமை பண்பு. அப்படித்தான் எம்ஜிஆர் வச்சிருந்தார். அவர் வந்து அடியாள் வச்சிருக்கல, பாதுகாவலர் வச்சிருந்தார். ரெண்டுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கு. பவுன்சர்னா யாரு? தூக்கி எறிய வந்தாங்க பவுன்சரு. இப்ப அமெரிக்கால வந்து எல்லா இதுலயும் கேசினோஸ்லயும் பவுன்சர் வச்சிருப்பாங்க. ஏன்னா அங்க வந்து எவனாவது குடிச்சு இதுலயும் நம்ம மதுக்கடையிலையும் பவுன்சர் வச்சிருப்பாங்க. யாராவது கொஞ்சம் அளவுக்கு மீறி குடிச்சுட்டு ஏதாவது அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உடனடியாக அவன் பவுன்சர் வந்து என்ன பண்ணுவான், ரெண்டு கையாலையும் தூக்கி வெளியில பொத்துன்னு போட்டு போயிடும். அதான் பவுன்சருடைய வேலை. இவரும் துபாயில வந்து
இல்ல, அதாவது ஆளா இல்ல அழகா தூக்கணும், அப்படியே ஆளை தூக்கி எறிய, அதுக்கான உடல் மசில் இருக்கும் அவருக்கு.
ஆமா அப்புறப்படுத்து. ஆமா ஆமா, அப்படிப்பட்ட ஆள் தான் பவுன்சரா வச்சிருப்பாங்க. இவர் தான் துபாயில இருந்து பவுன்சர் கூட்டு வந்து அப்படித்தானே பண்ணாங்க. ஒரு கூட்டத்துல வந்து இவர் இதுல வர்ற ரேம்ப்ல வர்றாரு. ஒரு சின்ன பையன் ஒருத்தன் இவருடைய ரசிகர் வந்து ஆர்வத்தோட அந்த ரேம்ப் இதை குதிச்சுட்டு ஜம்ப் பண்ணி குதிச்சுட்டு வர்றாரு. என்ன பண்ணாங்க பவுன்சர், அவன் அப்படியே கொத்து பரோட்டா தூக்குற மாதிரி தூக்கி எறிஞ்சாங்க. திரும்பி பார்த்தாரா விஜய்? பார்த்துருக்கணும்ல. ராஜீவ்காந்தி வந்து நான் இது கலெக்டராக இருந்தபோது ஒரு இதே மாதிரி தான் ரேம்ப் வழியாக வந்துட்டு இருந்தார். ஒரு பையன் வந்து அது மாதிரி தூக்கி குதிச்சு வந்தான் அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு. எஸ்பிஜி அவர் கூட நான் கூட போய்கிட்டு இருக்கேன் கலெக்டருங்கிறதுனால. எஸ்பிஜி வந்து சொத்துன்னு அந்த பையன் முகத்தில் ஒரு அறை, அவனுக்கு ரத்தம் வந்துருச்சு, பல்லு உடஞ்சி ரத்தம் வந்துருச்சு. ராஜீவ் திரும்பி பார்த்தார். அண்ட் ரொம்ப ஸ்டர்னாக வந்து திரும்பி பார்த்தார், what is this, is it necessary அப்படின்னாரு. அந்த பையன் இவர் வந்து என்ன சொன்னார், ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை என்னன்னா பிரைம் மினிஸ்டர் பாதுகாக்கணும். அந்நேரம் பிரைம் மினிஸ்டருக்கு ஆயிரக்கணக்கான இது இருந்தது, ஆபத்து இருந்தது. இது சிக்கு எக்ஸ்ட்ரீமிஸ்ட்லேருந்து ஆரம்பித்து எல்லா ஆபத்தும் இருந்தது. அவர் ஒரே ஒரு வாரம் சொன்னார், mister prime minister move on please அப்படின்னாரு. உடனே இவர் என் பக்கம் திரும்பினார், is he being attended to?
ம்.
அது மனிதாபிமானங்க.
ம்.
நான் I take care of it sir. அப்புறம் அந்த பையன் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு வந்து நான் கீழே என்னோட டெப்டி கலெக்டர் சொல்லி ஏற்பாடு பண்ணுறோம். இதெல்லாம் எனக்குள்ள ஒரே ஒரு வார்த்தை கேட்டார். அந்த திருப்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் தொடர்ந்து நடந்து போனார் ராஜீவ் வந்து. இப்போ செக்யூரிட்டி ஆளுங்க தங்களுடைய கடமை செய்யறதுக்கு எவ்வளவு பண்ணலாம். ஆனா தலைவர் என்ன பண்ணணும்? தலைவர் எதுக்காக வேண்டி? மக்களுக்காகத்தான் தலைவர், மக்களால் தான் தலைவர். அதனால இதெல்லாம் வந்து விஜய் ரொம்ப படிச்சுக்கணும்.
ம்.
பார்ப்போம்.
கண்டிப்பா. சிபிஐ பிஜேபிங்கனால அரசியலா பார்க்குற பலரும் அந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க. அந்த 41 பேர்ல யாராவது ஒருத்தர் 2 பேர் எதிராக சொன்னாலோ, இல்லைங்க இதுக்கு அவர் தான் காரணம்னு சொன்னாலோ பிரச்சனையாகும். ஏன்னா அவங்க ஏற்கனவே மாவட்ட செயலாளர் மனைவியை வச்சு செந்தில் பாலாஜி தான் சதி செஞ்சாருங்கிறதையும் அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன் மனைவியை வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 41 பேரையும் கூட அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன் மனைவி தான் ஏற்பாடு பண்ணாங்கன்னா நக்கீரன்ல தொடர்ச்சியாக வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்கு.
இதுல 2 பேர் ஏன் அவர் இங்க வரமாட்டாரா, நாங்க எதுக்கு அங்க போகணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ விஜய்க்கு எதிராகவும் 2 சாட்சிகள் இருக்கலாம். ஏன்னா ஏழை எளியவர்கள் எல்லாருமே 20 லட்ச ரூபா கொடுக்குறாங்க, மாமல்லபுரத்துக்கு கூப்பிட்றாங்கன்னு போறவங்க இருக்க மாட்டாங்களா? யாரா 2 பேராவது சொரணே டக்குன்னு கேள்வி கேட்கறவங்களும் இருப்பாங்கல்ல. பார்ப்போம் இந்த அரசியல் எப்படி போகுது. எளிய மக்கள், இல்லாத மக்களுடைய பொருளாதார பின்னடைவை பயன்படுத்தி என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறதும் வருத்தமா இருக்கு. இந்த கவர்ச்சி அரசியல்ங்கிறது தமிழ்நாட்டில் எப்படி போக போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். வெறுமனே கவர்ச்சி அரசியலாகவே தொடர போகுதா, இது எப்படி கொண்டு போகிறாங்க என்பதையெல்லாம், தேர்தல் வேற வரப்போகுது, இன்னும் என்னென்னலாம் அரங்கேற போகுதுங்கிறத நம்ம பார்க்க தான் போகிறோம். பார்ப்போம் என்னென்ன மாற்றங்கள் வருதுங்கிறத பார்ப்போம். உங்களை போன்ற அனுபவம் மிக்கவர்கள் தொடர்ச்சியான உரையாடல் மூலமாக தான் மக்களிடம் இந்த மாதிரியான விழிப்புணர்வை நம்ம செலுத்திக்கிட்டே இருக்க முடியும். மிக்க நன்றி சார். நேரம் ஒதுக்கி இந்த விவகாரத்தை எப்படி அணுகணுங்கிற உங்கள் பார்வையை முன்வைத்ததுக்கு மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.